தந்தவருக்கு நன்றி சொல்லி நான் பெரிய பெருமைப்படுறேன் நான் இந்த காசுக்கு வேணுனதுக்கு.
இப்போ என்ன இன்றைக்கு என்ன சாப்பிட்ட நீங்கள்?
இன்றைக்கு சோறும் கீரை சுண்டல்.
சோறு கீரை சுண்டலா? அன்றைக்கும் கீரை சுண்டல், இன்றைக்கும் கீரை சுண்டலா?
சத்து தானே கீரை.
உங்களுக்கு உதவி கதைச்சிருந்த நாங்களும் ஒன்றும் கிடைக்கல, அதை தான் சொல்ல வந்து நாங்கள்.
ஆ ஆ
அதை ஏன்டா சொல்ல வந்து நீங்கள் நினைக்கிறீங்களா?
சரி சரி.
அக்கா சாப்பிட்டீங்களா?
ஓமன்னு சொல்லுங்க.
சாப்பிட்டீங்களா?
குளிக்கவே இல்லை ரெண்டு பேருமே. இவ்வளவு நேரத்துக்கு நான் விட்டுட்டு புறாவுக்கு போயிட்டேன், குளிச்சிருக்கலாம்.
இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு, அதை வந்து உங்களுக்கு ஒரு கை விசேஷமாக தந்துட்டு போகணும்னு சொல்லி வந்து நாங்கள். வாரீங்களா? எப்படி இருக்கிறீங்கம்மா?
இருக்கிற சோறு.
இருக்கிறீங்களா?
ம்.
என்ன இந்த வேலை இல்லையா?
இந்த வேலை இல்லை.
இந்த வேலை இல்லையா? அப்போ இங்கே வேலை அலுவலாக கேட்க போயிட்டு வந்தீங்க.
ஓ ஓ வேலைக்கு தான் கேட்போம், நாளைக்கு வர.
ஆ, உங்களுக்கு உதவி கதைச்சிருந்த நாங்களும் ஒன்றும் கிடைக்கல, அதை தான் சொல்ல வந்து நாங்கள்.
ஆ ஆ
அதை ஏன்டா சொல்ல வந்து நீங்கள் நினைக்கிறீங்களா?
சரி சரி.
இல்லை, எப்படி வாங்கம்மா. சரிங்களா? ஓகே, மகன் படிப்பு இது சம்மந்தமாக காய்ச்சிருந்த நீங்கள் என்ன?
ஆ
இப்போ என்ன இன்றைக்கு என்ன சாப்பிட்ட நீங்கள்?
இன்றைக்கு சோறும் கீரை சுண்டல்.
சோறு கீரை சுண்டலா? அன்றைக்கும் கீரை சுண்டல், இன்றைக்கும் கீரை சுண்டலா?
சத்து தானே கீரை. இந்த மீன் மண்டி கேட்டேன்.
அதுதானே. ஆ ஓகே, சரியம்மா. என்னென்றால் ஒரு சின்ன வீடியோ தான் இது.
ம்.
நாங்கள் நிறைய இன்றைக்கு எடுத்து உங்களை இதாக்கல.
ஆ
ஒரு சின்ன உதவி ஒன்று உங்களுக்கு வந்திருக்கு.
ம்.
அதாவது மகன் படிப்புக்கு சம்மந்தமாக தான் நான் கேட்டிருந்தேன் நீங்கள்.
ஓ.
அப்போ இன்றைக்கு உங்களுக்கு ஒரு இந்த மாதத்துக்கு ஒரு சின்ன உதவி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம்.
ம் ம்.
அடுத்தடுத்த மாதத்துக்கு வேறு ஆட்கள்கிட்ட நாங்கள் கதைக்கிறோம். கதைச்சு அப்படி மேலதிகமாக எதுவும் உதவியை வந்து எடுத்து தரையலும்னு சொன்னால் தாரோம்.
சரி. ஆ
இந்த மாதம் இதை வச்சு கொள்ளுங்க. நாங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
5000 ரூபா.
5000 ரூபா இருக்கா? காணுமா அவற்றை படிப்புக்கு இந்த மாதத்துக்கு?
ஓ காணும். ஏதோ இந்த இது தந்ததே கொஞ்சம் பெரிய உதவியா இருக்கு.
பெரிய சந்தோஷம் வேணும். அந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு அப்படியே ஒன்றும் இல்லாமல் போகாமல்
ஓ ஏய் அப்படி நான் நினைக்கிறேன், நம்பிக்கை.
இது என்றாலும் வந்து ஒரு ஆதரவு.
ஆறுதலுக்கு தந்த நீங்கள் எனக்கு அதான் சொன்னேன், சாப்பாட்டுக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, அவரோட படிப்பு செலவுக்கு தான் எனக்கு தேவைன்னு கேட்டேன் நான். என்ன ஆனால் இனி உழைக்கலன்னு சொன்னால் இனி அதை பார்ப்போம், பிள்ளைகள் பார்க்குங்க.
இது அதாவது முடிஞ்ச அளவு இப்போ நீங்கள் சாப்பாடுகளை வந்து உங்களோட இதுகளில் பார்த்துக்கொள்ளுங்க, படிப்புக்கு அவற்றை இதுகளில் பாருங்க.
ஆ ஓ
ஓகே, அம்மாட வீடியோ வந்து நாங்கள் ஏற்கனவே எங்களோட யூடியூப் தளத்தில் வந்து போட்டிருந்த நாங்கள் பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நிறைய விஷயங்களை வந்து அம்மா பகிர்ந்து கொண்டவா. சரியான கவலையாக போயிட்டு நாங்கள் நிறைய வீடுகளுக்கு போய் விசிட் பண்ணி நிறைய வீடியோக்களை வந்து எடுத்திருந்தாங்க. ஆனால் அம்மா கண்ணீர் விட்டு நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தவா. அதை அக்செப்ட் பண்ணிடலாம் போயிட்டு அப்போ உடனே நான் அதில் வாக்கு கொடுத்துட்டு போனேன். அம்மா வாக்கு கொடுத்து நான் ஞாபகம் இருக்கா, கட்டாயம் அடுத்த பேருக்கு ஒரு உதவியோட வருவேன்னு சொல்லி.
ஓ ஓ ஓ ஓ
இப்போ அந்த அடிப்படையில் வந்து எங்களுக்கு முதல் கட்டமாக ஒரு 5000 ரூபாய் இதில் உதவி.
ம்
இதை பார்க்குறாங்களுக்கு சில நேரம் என்னடா 5000 ரூபாயை கொடுத்துட்டு சீன் போடுறான்னு யோசிக்கிறாங்க.
ம்.
அம்மாவுக்கு அது உண்மையாகவே ஒரு பெரிய உதவியாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த ஒரு மாதத்துக்கு அவற்றை படிப்புக்கு தான் இதை வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
ஆ அந்த ஒரு மாதம். ஆ ஆ ம்
இந்த உதவியை வந்து சுவிஸ் நாட்டில் இருக்கிற இயேசு ஜீவிக்கிறார் சபை என்ற இதில் வந்து இருக்கிற தேவபாலன் பாஸ்டர் என்றவர் தான் உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சிருக்கிறார்.
ஆ ஆ
அவர் வந்து இந்த சபை மக்கள் வழங்கிய அந்த பணத்தின் மூலமாக தான் அவர் இந்த இப்படியான நிறைய உதவிகளை வந்து எங்களுடைய தமிழ் மக்களுக்கு வந்து செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ
அப்போ தபோஜன் என்று சொல்லி ஒரு யூடியூபர் மூலமாக வந்து நாங்கள் அவற்றை அந்த உதவியை கேட்டது நாங்கள் அவர் தான் எங்களுக்கு அவற்றை தொடர்பு ஏற்படுத்தி தந்து இந்த உதவியை வந்து இன்றைக்கு வழங்கியிருக்கிறார்.
ஆ.
ஸோ அவருக்கும் நாங்கள் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களாமா? ஓகே,
எனக்கு இது தந்ததே பெரிய விஷயம். எனக்கு என்னென்னா, நான் சாப்பாட்டுக்கும் சரி படிப்பு செலவையும் எனக்கு பார்க்க இயலாது. அவர் ஒரு பொடியன், அவர் படிக்கணும்னு எனக்கு ஒரு கட்டாயம். ஆனால் இது தந்தவருக்கு நன்றி சொல்லி பெரிய பெருமைப்படுறேன் நான் இந்த காசுக்கு வேணுனதுக்கு. எனக்கு இப்படி நெடுக இப்படி கிடைக்கணும்னு எனக்கு இந்த பிள்ளை இந்த பிள்ளை படிக்கணும்னு சொல்லி தான் எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது. நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சரியம்மா, ஓகே.
ம்.
இதை வந்து இந்த மாதம் அவற்றை படிப்புக்கான இதுகளை பார்த்துக்கொள்ளுங்க.
ஆ
நாங்கள் அடுத்த மாதம் வந்து வேறு யாரிடையும் அணுகி உங்களுக்கு ஏதாவது உதவி எடுத்து தரத்துக்குரிய ரை பண்ணுறோம்.
ஆ
தொடர்ந்து அவற்றை படிப்புக்கு ஏதாவது செய்யணுமான்னு சொல்லி நாங்கள் பார்க்குறோம்.
ஆ.
இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற உறவுகள் யாராவது அவள் வந்து அந்த அம்மா வந்து தனக்கு சாப்பிட்றதுக்கோ அல்லது பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கோ எந்த உதவியுமே வந்து கேட்கல. அவள் இந்த வயசுலேயும் இப்போ வேலைக்கு போய் கொண்டிருக்கிறா. எத்தனை வயசு அம்மா உங்களுக்கு?
52.
52 வயசு. ரைட். தனிமையாக அவாவும் மகனும் மட்டும் தான் வீட்டை இருக்கிறேன். மகன் ஓலெவல் படிச்சு கொண்டிருக்கிறார். அப்போ அவரை வந்து படிக்கிறதுக்குரிய முழு இதுவுமே வந்து அம்மா தான் பார்த்துட்டு இருக்கிறா. அப்போ சாப்பாடு எதுக்குமே வந்து அவை உதவி கேட்கல. மகன் படிக்கிறதுக்கு டியூஷன் போகிறதுக்கும் அவற்றை படிப்பு செலவுக்கும் ஏதாவது ஒரு அத்தியாவசிய உதவி, ஒரு மாதம் ஒரு 3000மோ அல்லது 4000மோ கிடைச்சாலும் அது பெரிய உதவி.
சரி. ஓ.
அப்போ அப்படியான உதவியை யாராலும் உங்களால் செய்ய முடியுமா இருந்தால் கட்டாயம் உங்களை தொடர்புகளை ஏற்படுத்துங்க. நாங்கள் அந்த உதவியை ஏற்படுத்தி கொடுக்க தயாராக இருக்கிறோம். நன்றி. ஓகே, தெரியுதா?
ஓகே.
சரி அண்ணா வணக்கம். அக்கா வணக்கம். சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ
அதை மட்டும் கேட்காங்கண்ணே.
ம் ம் ஓமன்னு சொல்லுங்க.
அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
குளிக்கவே இல்லை ரெண்டு பேருமே. இவ்வளவு நேரத்துக்கு நான் விட்டுட்டு புறாய்க்கு போயிட்டேன். குளிச்சிருக்கலாம் தானே.
தம்பிக்கு என்ன மாதிரி கால்கள் இருக்கு?
அப்படித்தான் இருக்கு தம்பி.
அப்படியே தான் இருக்கேன்.
கொண்டு போக போகிறோம் நாளாண்டு வெள்ளிக்கிழமை.
நாளைக்கா கொண்டு போகிறீங்க? வெள்ளிக்கிழமை கொண்டு போகிறீங்க. சரி அக்கா, உங்களோட நாங்கள் மினக்கெடுத்த இல்லை. என்னென்னு சொன்னால் இப்போ புது வருஷத்துக்கு ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பாக வந்து நாங்கள் இப்போ இன்றைக்கு வந்து வேற ஒரு ஆட்களை தான் உதவி செய்ய வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து வேறு இடத்துல கதைச்சிருக்கிறோம்.
ஆ ம்
இப்போ அது இன்னும் பூரணமாக எங்களுக்கு வரையில்லை அந்த தகவல். இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு, அதை வந்து உங்களுக்கு ஒரு கை விசேஷமாக தந்துட்டு போகணும்னு சொல்லி வந்து நாங்கள் நாளைக்கு அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்க அதை பார்த்துக்கொள்ளுங்க.
ம் ஓ
இந்தாங்க.
இந்த உதவியை வந்து ஜேசு ஜீவிக்கிறார் சபை தேவபாலன் பாஸ்டர் என்றவர் தான் உங்களுக்கு இன்றைக்கு இந்த உதவியை செஞ்சவர். அவர் சுவிஸ் நாட்டில் இருக்கிறார். இந்த சபை மக்கள் வழங்கிய அந்த பணத்தின் மூலமாக தான் உங்களுக்கு இந்த சின்ன உதவி செஞ்சிருக்கிறார். அவர் நிறைய உதவி திட்டங்களை வந்து வேறு இடங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ நாங்கள் அவசரம் என்று சொல்லி தபோஜன் என்று சொல்லி ஒரு யூடியூபர் இருக்கார். அப்போ அவர் மூலமாக கேட்க தான் இவர் இந்த தொடர்பு வந்து ஏற்படுத்தி தந்தவர். ஸோ திரும்பி தொடர்ச்சியான ஏதாவது உதவிகளை வந்து நாங்கள் அவங்க மூலமாக வந்து கதைச்சு உங்களோட இந்த பிரச்சனைகளுக்கு வந்து ஏதாவது தீர்வை வந்து எடுத்து தரணுமான்னு சொல்லி நாங்கள் முயற்சிக்கிறோம். இதை ஒரு இந்த புது வருடத்துக்கான ஒரு அன்பளிப்பாக வச்சுக்கொள்ளுங்க.
ம்.
நாளைக்கு அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிக்கொண்டு போகிறதுக்கான செலவு வச்சுக்கொள்ளுங்க.
ஓ ஓ. அவர் என்ன பேர்?
தேவபாலன் பாஸ்டர்.
அவருக்கு இவரை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறதுக்கு உதவி செய்ததுக்கு நன்றியை தெரிவித்துக்.
சரி.